Audio Jungle.
வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு பட்டம் பட்டயம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் காசிநாதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக யோகா ஆசிரியர் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 1,50,000 வரை நிலுவைத் தொகை உள்ளது. இது தொடர்பாக அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மணவாளன் அவர்களிடம் கேட்டால் டெல்லியிலிருந்து ஊதியம் வரவில்லை என்று கூறுகிறார். அதனால் தமிழக முதல்வர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் இதனை கவனத்தில் கொண்டு எங்களுடைய நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கூறினார். அது மட்டுமின்றி போலி மருத்துவர் சான்றிதழ் கொடுத்து முதல்வரான அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மணவாளன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டமானது தீக்குளிப்பு போராட்டமாக மாறும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் தெரிவித்தனர்.